கருக்கு ஒரு நேர்மையான ஒரு அதிகாரி எனக்கு அவர் தனிப்பட்ட முறையில் தெரியும் தருமபுரியில் அவர் வந்து எஸ்பியா இருந்த நேரத்தில் நான் அங்கே நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கேன் நிச்சயமா அவர் ஒரு நல்ல ஒரு நேர்மையான முறையிலே விசாரணை செய்வார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது இது அவருக்கு செய்யறதுக்கு முன்னாடி நான் கேட்டிருக்கேன் அவர் அவர் போட்டுறதுக்கு முன்னாடி நடக்கட்டும் என்ன அதனால என்ன இருக்குது

உண்மையா இல்ல முதலமைச்சர் உண்மையா கிடையாது எதுக்கும் உண்மையா கிடையாது நாங்க வந்து தந்தை பெரியாருடைய கொள்ளு பேர அண்ணாவுடைய பேர கலைஞருடைய பையன்னு சொல்ற முதலமைச்சர் அவங்க பேர் சொல்றது கூட தகுதி இல்லைன்னு நான் சொல்றேன் நான் சமூக நீதிக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு இவங்க சமூக நீதிக்கு நின்றவர்கள் இவங்க பேர் தந்தை பெரியார்களும் அண்ணாவர்களும் கலைஞர்களும் சமூக நீதிக்கு அடித்தளம் வகுத்தவர்கள் நான் கணக்கெடுப்பு நடத்த மாட்டேன் எது சம்பந்தமே இல்லைன்னு ஒரு பொய் சொல்றாருன்னா இவருக்கு சமூக நீதிக்கு என்ன சம்பந்தம் இருக்கப்போ எப்படி பேசலாம்

எழுபது கேள்விகள் கேட்கணும் ஒவ்வொரு வீட்லயும் தமிழ்நாடு ரெண்டு கோடி வீடு இருக்கு ரெண்டு கோடி வீட்லயும் போய் ஒவ்வொரு வீட்லயும் போய் எழுபது கேள்விகள் கேட்டு எத்தனை பேர் இருக்காங்க எந்த மதத்தை சார்ந்த எந்த ஜாதி எந்த பிரிவு எத்தனை நபர்கள் இருக்காங்க சொந்த வீடா குடிசை வீடா வாடகை வீடா வீட்டுல கரண்ட் இருக்குதா பாத்ரூம் இருக்குதா வீட்டில எத்தனை பேர் படிச்சிருக்கிறாங்க அரசு வேலையா தனியார் வேலையா பட்டதாரிகள் இருக்கிறாங்களா பைக் இருக்குதா சைக்கிள் இருக்குதா எத்தனை ஸ்கொயர் பீட் இதெல்லாம் வந்து கணக்கெடுப்பு நடத்தினா மாநில அரசு தான் மத்திய அரசு கணக்கெடுப்பு நடத்த முடியாது அதுதான் நாங்க கேக்குறோம் அதுதான் கர்நாடகம் நடத்துறாங்க ஆந்திரும் தெலுங்கானா ஒரிசா பீகார்ல இந்த கணக்கெடுப்பு நடத்துறாங்க இதை வச்சுதான் சமூக நலத்திட்டங்களை இடஒதுக்கீடு அதிகப்படுத்துறாங்க இல்லாதவங்களுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்றேன் பட்டியலான மக்கள் இருக்கிறாங்க பதினெட்டு விழுக்காடு இடஒதுக்கீடு இருக்கு அதுல மூன்று பெரிய பிரிவுகள் இருக்கு வேளாளர் அருந்ததியர் ஆதிர் இருக்காங்க அதுல எழுபத்தி எட்டு உட்பிரிவு இருக்கு அந்த எழுபத்தி எட்டு உட்பிரிவுல யாருக்கு கிடைக்குது யாருக்கு கிடைக்கல தெரியும் கணக்கு நடத்தணும் எம்பிசியில் நூற்றி பதினஞ்சு சமுதாயம் இருக்கு அதில் யார் அதிகமாக எடுத்துகிட்டு போறாங்க யாருக்கு கிடைக்கல யார் சுத்தமாக கிடைக்கல யாருக்கு கொஞ்சம் கிடைக்குது எப்படி தெரியும் தான் பிசியில் நூற்றி நாற்பது சமுதாயம் இருக்கு அதுல யாருக்கு கிடைக்கல யாருக்கு கிடைக்கலையோ அவங்களுக்கு கிடைக்க வைக்கிறது தான் சமூக நீதி அதுக்கு கணக்கெடுப்பு வரணும் அது நான் நடத்த மாட்டேன் எனக்கு அதிகாரி இல்லைன்னு பொய்ய சொல்ற முதலமைச்சர் பார்த்துருக்கீங்களா எப்படி பொய் சொல்லுவார் சட்டமன்றத்தில் சட்டமே இருக்குது ரெண்டாயிரத்தி எட்டுல நாடாளுமன்றத்தில் ஏற்றிய சட்டம் இருக்குது இந்திய புள்ளிய விவரம் சேகரிப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி இந்தியன் சார்ட்டிக்கு லாட் நின்று இருக்கு அப்புறம் எப்படி திருப்பி திருப்பி ஒரு பொய்யே சொல்லி ஏன் என்ன பயம் ஸ்டாலினுக்கு முதலமைச்சர் இருக்கு கண்ணன் என்ன ஆயிடும் போகுது நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் நல்லதுதான் ஏ இது வந்து இது வந்து ஒரு யாருக்கு யாருக்கோ உடல் நிலம் சரியில்லைன்னா அரசியல் கடந்து எல்லாமே இப்ப பாக்குறது தானே புரியல அதெல்லாம் அது அதாவது மக்கள் பார்த்துதான் இருக்கிறாங்க ஏன்னா இது வரட்டும் விசாரணை நடத்திட்டு இருக்கிறாங்க விசாரணை பண்ணிட்டு இருக்கிறாங்க அது வந்து என்ன பொறுத்த வரைக்கும் இது வந்து ஃபெயிலியர் ஆஃப் தி ஸ்டேட் கவர்மெண்ட் ஒரு பக்கம் அடுத்தது வந்து அரசியல் கட்சிகளும் அவங்கள இன்னும் கொஞ்சம் பொறுப்பா நடந்துக்கணும் அடுத்தது பொதுமக்களும் பொறுப்பா நடந்துக்கணும் அதுதான் சொல்லி நல்லா சூடா இருக்கும் பார்க்க பா பார்க்க தானே போகிறேன் இந்த கூட்டணி சம்பந்தமா இந்த தேர்தல் சம்பந்தமா இன்னும் கொஞ்சம் விரைவில் ஒரு முடிவெடுப்போம் உங்களுக்கு தெரியப்படுத்தும் நேற்று கூட நான் சொன்னதுல நேற்று சொல்லியிருக்கேன் அதாவது இந்த கரூர் சம்பவத்தை உண்மையான செய்திகளை சொன்ன புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் வந்து அரசு கேபிள்ல இருந்து நீக்கப்பட்டிருக்கிறது நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் இது கோழைத்தனமாக நான் பார்க்குறேன் இதே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அப்போ நடந்த ஒரு நிகழ்வுல அவரும் இதே தான் சொன்னார் இதே வார்த்தை தான் சொன்னார் அப்ப அதிமுக கோழைத்தனம் சொன்னார் இப்ப இவரு மட்டும் நம்ம சொல்லணும் இவரு இவரும் பண்றாரு செய்தார்கள் தப்பு இல்லாது நீங்க தைரியமா சந்திக்க அது ஏன் ஒரு ஒரு ஊடகத்தை வந்தீங்க ஏன் புறக்கணிக்கிறீங்க நன்றி